அனைவருக்கும் வணக்கம். இது ஜென்டாக். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
விசிகாவினுடைய மது ஒழிப்பு மாநாடு, மகளிர் மாநாடு என்பது நேற்று நடந்து முடிஞ்சிருக்குது. அந்த மாநாடு அறிவிக்கப்பட்டதிலிருந்தே நிறைய சர்ச்சைகள் என்பது வந்தது. இந்த நிலையில அந்த மாநாடு முடிந்தது பிறகுமே கூட சில விஷயங்களை அது தொடர்பாக பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு தோணுச்சு சார். ஆஹ் முதல்ல இந்த மது ஒழிப்பு, பூரண மது விலக்கு தொடர்பாக அவர்கள் வைக்கக்கூடிய அந்த முழக்கத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? நடந்து முடிந்த மாநாடு பத்தி உங்களுடைய மதிப்பீடு என்ன சார்?
மது ஒழிப்பு மாநாடு நடத்துவது என்று விடுதலை சிறுத்தைகள் முடிவெடுத்ததும் அதை தொடர்ந்து அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டதும் வரவேற்கத்தக்கது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஆனா மது ஒழிப்பு அப்படிங்கிற பூரண மது மது ஒழிப்பு அப்படிங்கிறது நடைமுறையில சாத்தியமான ஒரு விஷயமா அப்படின்னு பார்த்தா அதுல நான் அவர்களுடைய கோரிக்கையிலிருந்து முரண்படுகிறேன்.
ம்.
தனி மனிதர்களுடைய பழக்கமாகத்தான் இந்த மது பழக்கம் தொடங்கியது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா அது இன்றைக்கு வந்து ஒரு பெரிய சமூக தீமையாக உருவெடுத்து நிற்குது. அப்படிப்பட்ட சூழல்ல மிகவும் அந்த மது பழக்கத்தால பாதிக்கப்படுகின்ற சமூகமாக எளிய மக்கள் தான் இருக்கிறாங்க, விளிம்பு நிலையில வாழக்கூடிய மக்கள் தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் இதனால் பாதிக்கப்படுவது, அவர்கள் அதனால உழைக்கிறதுல கொஞ்சம் தொய்வு ஏற்படுறது, அவங்களுடைய ஊதியமும் கூலியும் வீணாக மதுவில் போய் குடும்பத்திற்கு போய் சேராமல் போறது, இந்த மாதிரி பல்வேறு சமூக பிரச்சனைகள் அதுக்குள்ள இருக்கு என்பதும் உண்மைதான்.
ம். ம்.
அதனால எளிய தீர்வாக பூரண மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு முழக்கத்திற்கு மனிதர்கள் வந்து சேர்கிறார்கள், இயக்கங்கள் வந்து சேர்கின்றன, கட்சிகள் வந்து சேர்கின்றன அப்படின்னு தான் நான் புரிந்து கொள்கிறேன். அதை பிரச்சனைகள் சிக்கலானது, ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்து காம்ப்ளெக்ஸ்னு ஆங்கிலத்துல சொல்லுவோமே அந்த மாதிரி சிக்கலான ஒரு பிரச்சனை.
ம். ம்.
அதற்கு எளிய தீர்வுகளை நாம் யோசித்துக் கொண்டிருக்கிறோமோ அப்படின்னு ஒரு எண்ணம் வருது.
எளிய தீர்வுன்னு நீங்க எதை சார் குறிப்பிட்டு சொல்றீங்க?
அதான் பூரண மதுவிலக்கு அப்படின்னு சொல்றத வந்து ரொம்ப பொதுமக்களை ஈர்க்கக்கூடியதாக ஜனரஞ்சகமான ஒரு எளிய தீர்வாக அவங்க முன்வைக்கிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆ. ம். ம்.
ஏன்னா கொள்கை அளவுல இந்த பூ முழு மதுவிலக்கு அப்படிங்கிறது வந்து உலகின் எல்லா பகுதியிலையும் முயற்சி பண்ணி பார்த்துருக்குறாங்க. உலக எல்லா பகுதினா உலகின் பல பகுதிகளில் முயற்சி பண்ணி பார்த்துருக்குறாங்க.
ம்.
ஆனா அவை எதுவுமே வெற்றி பெறவில்லை அப்படிங்கிறது அவர்களுடைய அனுபவங்களிலிருந்து நமக்கு கிடைக்கின்ற படிப்பினை.
ம்.
அமெரிக்கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று வரை பதிமூணு வருஷம் பதினெட்டாவது அரசமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலமாக
ம்.
மதுவிலக்கை செயல்படுத்தினாங்க. குற்றங்கள் குறையும், வறுமை ஒழியும், பொது ஒழுங்கு சீராகும் அப்படின்னு எல்லாம் நாம இன்றைக்கு எதை எதையெல்லாம் பற்றி கவலைப்படுகிறோமோ அதையெல்லாம் மையமாக வச்சுதான் அந்த பதினெட்டாவது அரசமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது.
ம்.
ஆனா அவர்கள் நினைத்த மாதிரியான விளைவுகள் கிடைக்கவில்லை அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அங்க என்ன நடந்ததுன்னு பார்த்தோம்னா, சட்டவிரோதமாக மது தயாரிக்கிறது, அதை விநியோகம் செய்வது, அதற்கு விற்பனை செய்யறதுன்னு முழுக்க முழுக்க ஒரு கள்ளச்சந்தை, கள்ள கள்ளச்சந்தையை நிர்வகிப்பதற்கு ஒரு கடுமையான வன்முறை கும்பல், ஒரு மாஃபியாவாக உருவானது.
ம். ம். ம்.
சட்டவிரோதமாக இணை பொருளாதாரத்தை, இணை சந்தையை நடத்துவதற்கான ஒரு மாஃபியா உருவானதுங்கிறது தான் நடைமுறையில வந்தது.
ம்.
மக்களும் வந்து அந்த சட்டத்தை மீறி செயல்பட தொடங்கினார்கள், வீடுகள்ல மது தயாரிக்க தொடங்கினார்கள் அப்படிங்கிறதும் ஒரு ஃபேக்டர்.
ம்.
அரசின் வருவாயும் குறைஞ்சு போய் நோக்கமும் நிறைவேறாத நிலைமையில என்ன செய்வது அப்படின்னு பார்த்தா எடுத்த முடிவை திரும்ப பெற்றுக் கொள்வோம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல பதிமூணாவது வருடத்துல அவங்க வந்து மதுவிலக்கை ரத்து செய்தார்கள் அப்படிங்கிறது அமெரிக்க அனுபவம்.
ம். ம். ம்.
நார்வே, பின்லாந்து, சோவியத் யூனியன்ல கூட, ஏன்னா சோவியத் யூனியன்ல கூடன்னு ஏன் சொல்றேன்னா அந்த பகுதி ஓட்காவுக்கு ரொம்ப பிரபலமான பகுதி.
ம்.
ரஷ்யா அப்படின்னாலே ஓட்கா அப்படின்றதோட சேர்த்து பார்க்கக்கூடிய ஒரு இடம். அங்கேயும் கார்பச்சேவ் அதிபராக வந்ததுக்கு பிறகு தீவிரமாக மது ஒழிப்பு பிரச்சாரத்தை மேற்கொண்டார்.
அதிபரா. ம்.
அந்த ஒரு இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளுக்கு தீவிரமாக நடந்த பிரச்சாரம் அதுக்கு பிறகு கைவிடப்பட்டது அப்படிங்கிறது தான் நடைமுறையில பாக்குறோம்.
ம். ம்.
India வுக்குள்ளேயும் அதற்கான முயற்சிகளை நீங்க பீகார்லயும் குஜராத்லயும் பார்க்கலாம். பீகார்லயாவது இப்பதான் சில வருடங்களுக்கு முன்னால மதுவிலக்கு கொண்டு வரப்பட்டது.
ம்.
அடிக்கடி இந்த கள்ளச்சாராய சாவுகள் நடக்கிறதுக்கு பிறகு அந்த முயற்சிக்குள்ள அவங்க போனாங்க, நிதிஷ்குமார் போனாரு.
குஜராத்.
குஜராத்ல அவங்க மகாராஷ்டிராவோட சேர்ந்து இருக்கும்போது, மும்பையோட சேர்ந்து ஒரே மாநிலமாக இருக்கிற காலத்துல கூட
ம்.
இந்த பகுதியில வந்துடுச்சு. அது குஜராத் தனி மாநிலமாக வந்த நாள் முதல் மதுவிலக்கு இருக்குங்கிறது தான் யதார்த்தம்.
ம்.
ஆனா நடைமுறையில அங்க இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க, எளிதாக கிடைக்கிறது, கள்ளச்சந்தையில எளிதாக கிடைக்கிறது, எல்லா விதமான மதுவும் கிடைக்குது, பெயரளவு பெயரளவுக்கு தான் மதுவிலக்கு அப்படின்னு இருக்காங்க.
ம். பெயரளவுக்கு மறு. ம். ம்.
காந்தியின் மண் என்பதற்காக காந்தி உயர்த்தி பிடித்த விழுமியங்களை கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பெயரளவுல தான் அதை கடைபிடிக்கிறாங்க. மற்றபடி அதிகாரப்பூர்வமாகவே வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடியவர்களுக்கு, பிற சுற்றுலா பயணிகளுக்கு மருத்துவ பயன்பாட்டுக்காக அப்படின்னு சொல்லி வசதி படைத்தவர்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய பெர்மிட்டுகள் மூலமாக கிடைக்கிறது.
ம். ம்.
இப்படின்னு பல விதிவிலக்குகள் இருக்கின்றன.
ம்.
அங்க மதுவிலக்கு உறுதியாகவும் கடைபிடிக்கவில்லை அப்படின்ற செய்திகளும் கிடைக்குது.
ம்.
பீகார்லயும் இதே மாதிரி தான் பிற மாநிலங்கள்ல இருந்து மது கடத்தல், இதை கள்ள கள்ளச்சந்தையில தயாரிச்சு கொடுக்கறதுக்கு ஒரு கும்பல், அது ஒரு மாஃபியா அப்படின்னு இயல்பாக எல்லா இடங்கள்லையும் மதுவிலக்கு வரும்போதெல்லாம் என்னென்ன பிரச்சனைகள் வருமோ அதே மாதிரியான பிரச்சனைகள் அங்கேயும் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
இந்த அடிப்படையில தான் நேற்று கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்ற பிரசாந்த் கிஷோர் கூட நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு மணி நேரத்துல மதுவிலக்கை ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்றதையும் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது.
ம். ம். ம்.
இதுல உள்ள நியாய அநியாயங்கள் அந்த மாதிரி விஷயங்களை பத்திலாம் நாம பேசல, பட் நடைமுறை பிரச்சனைகளை பற்றி பேசுகிறோம்.
ம்.
இந்த பின்னணியில தான் Tamilnadu ல இந்த கோரிக்கையையும் அது அரசு செயல்படுத்த போகிறதா இல்லையா என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது.
ம். விசிக மாநாட்டுல இப்ப நீங்க India குறித்து பேசும்போதுமே அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ தேசிய அளவுல மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வரணும் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்றாங்க. ஆஹ் இதை எப்படி சார் பாக்குறீங்க? முதல்ல இப்ப தேசிய அளவுல மது கட்டாயம் பூரண மதுவிலக்கு என்பது இருக்கணும் அப்படின்னு அந்த டிமாண்ட் வைக்கிறதா எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது நமக்கு வந்து மதுவிலக்கு உடனடியாக தேவைப்படுகிறது, உண்மைதான். பக்கத்து மாநிலங்கள்ல மதுவிலக்கு இல்லாத ஒரு சூழல்ல இங்க மட்டும் மதுவிலக்கு கொண்டு வருவதுங்கிறது நடைமுறையில மீண்டும் மது கடத்தலுக்கும் பல சட்டவிரோதமான செயல்களுக்கும் இட்டு செல்லும் அப்படிங்கிறதும் இன்னொரு பக்கம் நடைமுறை ரீதியாக எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயமாக இருக்குது.
ம்.
அதனால என்ன நினைக்கிறாங்க, உடனே பக்கத்து மாநிலங்களுக்கு தடை வேண்டும் என்றால் அதுல நம்ம தலையிட முடியாது, அதனால ஒன்றிய அரசு தான் அதற்கான ஒரு தேசிய கொள்கையை உருவாக்க வேண்டும் அப்படின்னு உடனடியாக ஒரு நினைப்புக்குள்ள வர்றாங்க.
ம்.
ஆனால் மது ஒழிப்பு அல்லது மது விலக்கு அப்படிங்கிறது மாநிலத்தின் அதிகாரப்பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது.
ம்.
அதனால ஒன்றிய அரசு அதற்கான கொள்கையை வகுக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையே வந்து சற்று மாநில சுயாட்சியை முதலமைச்சர் கோரிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல அதற்கு நேர் எதிரான ஒரு கோரிக்கையை நாம முன்வைப்பது அப்படிங்கிறது சரியான அணுகுமுறையா அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ள வருது.
ம்.
அதனால கவிஞர் இன்குலாபோட வரிகள் தான் எனக்கு நினைவுக்கு வருது. அது நமக்கு அவசரம் என்பதற்காக அட்டைப்பூச்சிகளிடம் இரத்த தானம் கேட்பதா அப்படின்னு அவர் வேறொரு பிரச்சனைக்கு வேறொரு கான்டெக்ட்ல எழுதிய கவிதை வரிகள் வந்து நினைவுக்கு வருது.
ம். ம்.
அதை நான் அப்படியே இங்க பொருத்தி பார்க்கல, ஏன்னா இது இங்க இருக்கக்கூடிய அரசு மாநில அரசாக இருந்தாலும் நம்முடைய அரசு ஒன்றிய அரசாக இருந்தாலும் நம்முடைய அரசு, அதை வந்து எல்லை மீறி வேறு விதமாக விமர்சனம் செய்வதற்கு நாம எந்த காலத்திலையும் தயாராக இல்லை.
ம். ம். ம்.
இருந்தாலும் அந்த கவிதை வரி நமக்கு அவசரங்கிறதுக்காக நம்ம பாலிசிஸ் எந்த விதமான கொள்கைகளை நாம முன்னிறுத்தி வருகிறோமோ அதற்கு நேர் மாறான ஒரு கோரிக்கையை முன்வைப்போமா, முன்வைப்பது சரியா அப்படிங்கிற கேள்வியை நோக்கி நம்ம இட்டு செல்கிறது.
ம். நீங்க இதுக்கே இது இந்த வார்த்தையை சொன்னனால கொள்கை சார்ந்து பேசணும்னால வரக்கூடிய கேள்வி சார். மேடையில் அவர் நேற்று பேசும்போது ராஜாஜி தொடர்பாக பேசினார். ராஜாஜிக்கு கட் அவுட்டு கூட அந்த மாநாட்டில் வச்சிருந்திருக்கிறாங்க. ராஜாஜியை இந்த நேரத்துல ஏன் விசிகா தூக்கு பிடிக்குது? குலக்கல்வி கொண்டு வந்த அந்த விவகாரத்துல ரொம்ப விமர்சிக்கப்பட்டவர் ராஜாஜி. பாஜக கூட ராஜாஜியை தூக்கி பிடிக்காத சூழ்நிலையில, அது வலதுசாரி கொள்கை, அது இந்துத்துவா அந்த மாதிரியான விஷயங்கள்ல கூட தூக்கி பிடிக்கக்கூடிய நிலையில விசிகா எதற்கு இப்போ ராஜாஜியை கையில் எடுக்கிறாங்க? இது கா ஒரு கான் ஒரு விமர்சனமாக மாறும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியலையா?
மாறட்டும் என்று நினைக்கிறார்களோ அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
அதாவது மதுவிலக்கை காந்தியும் ராஜாஜியும் மிக தீவிரமாக கடைபிடித்தார்கள் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்ல இருவரையும் கௌரவிக்கிறோம் அப்படின்னு விசிக சொல்லுது.
ம்.
ஆனா அவர் அவர் சுட்டி காட்டுகின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல சேலம் மாவட்டத்துல ராஜாஜி மதுவிலக்கை கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்ற அதே நேரத்துல அதே பீரியட்ல அதே செயலுக்காக பெரியார் அதுக்கு எதிர்வினையை மாற்றியிருக்கிறார்.
ம்.
சேலம் மாவட்டத்துல மட்டும் மது ஒழிப்பை செயல்படுத்தி விட்டால் என்ன நடக்கும்? சேலத்துல இருக்கக்கூடிய எளிய மக்கள் தங்கள் சேலத்திலேயே கிடைச்சா சாப்பிடுற செலவை விட கூடுதலாக செலவு செய்து பக்கத்து மாவட்டத்துக்கு பயணம் போய் அங்க சாப்பிட்டுட்டு திரும்பி வரணும்.
ம்.
இப்ப கூடுதலாக பயண செலவும் வரும்.
ம்.
அது போக அதனுடைய விற்பனை காரணமாக அரசுக்கு கிடைச்சிட்டு இருந்த வரி கிடைக்காததுனால இப்போ ராஜாஜி என்ன சொல்ல போறாரு, என்ன சொல்றாரு, பள்ளிக்கூடத்தை நடத்த முடியல அப்படின்னு திறந்த பள்ளிக்கூடத்தை மூடுவதற்கு முயற்சி செய்ய போறாரு.
ம். ம்.
இதுதான் நடக்க போகுது, இதை இதை ஏன் கேக்குறீங்க அப்படின்னு எதிர்வினை ஆற்றி இருக்கிறார் என்பதையும் சேர்த்து பார்க்கணும்.
ம். ம்.
ராஜாஜி மதுவிலக்கு கோரியிருந்தார். மதுவிலக்குங்கிறது மக்களுக்கு செய்யக்கூடிய மாபெரும் நல் நன்மை, அதனால ராஜாஜியை உயர்த்தி பிடிக்கிறோம் என்பதாக இருந்தால் இந்த விஷயத்தை எப்போதோ விடுதலை சிறுத்தைகள் செய்திருக்க முடியும்.
ம்.
அப்போது இந்த வரலாறு அவங்களுக்கு தெரியாமல்லாம் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
ஆனால் இந்த காலகட்டத்தில் அதை ஏன் எடுக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான கேள்வியை நமக்குள் எழுப்புகிறது என்பது உண்மைதான். திராவிட இயக்கம் இதுவரைக்கும் ராஜாஜியை பற்றி Tamilnadu ல என்ன விதமான ஒரு பிம்பத்தை கட்டமைத்து வைத்திருக்கிறதோ அந்த பிம்பத்துக்கு நேர் மாறான ஒரு நிலைப்பாட்டை விடுதலை சிறுத்தைகள் எடுக்கிறது அப்படின்னு தான் இதுல இருந்து புரிந்து கொள்ள முடியுது.
ம். ம். ம்.
அது என்ன விளைவுகளை எதிர்த்தரப்பில் ஏற்படுத்தும் அல்லது ஏற்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் எதிர்பார்க்கிறார்கள் என்பது எனக்கு புரியவில்லை.
ம். ம்.
ஆஹ் ஒரு பக்கம் வந்து ஒன்றிய அரசு கொள்கை வகுக்கணும் அப்படின்னு சொன்னது, இன்னொரு பக்கம் எப்போதுமே இல்லாத மாதிரி ராஜாஜி அவர்களை உயர்த்தி பிடிப்பது, இந்த ரெண்டும் ஒரு வித கேள்வியும் சந்தேகத்தையும் எழு எழுப்புச்சு. அதனாலதான் அந்த கேள்வி எழுப்புனது. விசிகாவினுடைய பாதை ஆஹ் வேறொரு பக்கம் திசை மாறுகிறது அப்படின்னு அதை பார்க்கலாமா, இல்லை இது எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
ராஜாஜியை உயர்த்தி பிடிக்கிறத பார்க்கும்போது ரைட்ல சிக்னல் போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தோற்றம் வருது.
ம்
ஆனா இயல்பாகவே அவர் கடந்த காலங்கள்ல திருமாவளவனுடைய செயல்பாடும் விடுதலை சிறுத்தைகளுடைய செயல்பாடும் இடது பக்கம் கையை காட்டிட்டு தான் லெப்ட் ஹேண்ட்ல தான் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் நடைமுறையில இருக்கு.
ம் ம்
அப்போ விவேக் சொல்ற மாதிரி ரைட்ல சிக்னல் போட்டு லெப்ட்ல கையை காட்டி ஸ்ட்ரைட்டா போயிட்டே இருக்கிற ஒரு பணியில தான் அவங்க இருப்பாங்களோ அப்படின்னு ஒரு எண்ணம் வருகிறது.
ம் ம்
அது எல்லாம் அடுத்து வரும் நாட்கள்ல இந்த பிரச்சனைகள் எல்லாம் வச்சு ஊடகங்கள் என்னென்ன பிரச்சனைகளை கிளப்புதோ அதுக்கு பிறகு ஒரு தெளிவு தெளிவை விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் கொடுக்கும் என்று நம்புறேன்.
ம் ம். மிக்க நன்றி சார், உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும்.
நன்றி, நன்றி, வணக்கம்.